வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்தினம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
13வது திருத்தத்தை நடைமுறைப்படுத்தும் கடப்பாடு எமக்குண்டு, சஜித் மீண்டும் உறுதி. ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவு தெரிவித்து குதிரையில் தேர்தல் பிரச்சாரம். தியாக தீபம் திலீபனின் 37வது நினைவு தினம் நல்லூரில் அனுஷ்டிப்பு. சஜித்துக்கு ஏன் ஆதரவு? நாளை வெளியாகும் தமிழரசு கட்சியின் விசேட அறிக்கை. இலங்கையின் முக்கிய பகுதிகளில் 2 நாட்கள் நீர்வெட்டு. மீனவர்களை மொட்டையடித்து அனுப்பிய இலங்கை அரசை கண்டித்து தமிழக மீனவர்கள் ஆர்ப்பாட்டம். பேண்ட் வாத்தியங்கள் முழங்க நாய்க்கு நடந்த இறுதிச் சடங்கு. யாழில் நெகிழ்ச்சி சம்பவம். அதிரடிப்படையினர் மற்றும் போலீசாரின் சீருடைகளை வைத்திருந்தவருக்கு ஏற்பட்ட கதி. நைஜீரியாவில் படகு கவிழ்ந்து விபத்து, 64 விவசாயிகள் பரிதாபமாக பலி.
அரசியலமைப்பின் 13வது திருத்தத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான தனது அர்ப்பணிப்பை எதிர்க்கட்சித் தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளருமான சஜித் பிரேமதாஸ் அவர்கள் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார்.
இலங்கையின் பல்வேறு இன மற்றும் மத சமூகங்களுக்கிடையில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதன் முக்கியத்துவம் குறித்து பேசிய பிரேமதாச, மாகாண சபைகளுக்கு அதிகாரங்களை வழங்கும் திருத்தம் நாட்டின் சட்ட கட்டமைப்பின் ஒரு பகுதியாகும் என சுட்டிக்காட்டியுள்ளார். அரசியலமைப்பின் 13வது திருத்தத்தை நடைமுறைப்படுத்த வேண்டியதன் அவசியத்தை நான் முன்னரே பேசியுள்ளேன். அதையும் இன்றும் சொல்லுவேன், நாளையும் சொல்லுவேன். குறிப்பாக நாட்டின் இனங்கள் மற்றும் மதங்களுக்கு இடையில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். 13வது திருத்தம் சட்ட புத்தகத்தில் இல்லையா? எனவே சட்டத்தில் கூறப்பட்டுள்ளதை நடைமுறைப்படுத்த நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம். அது நாட்டின் ஒருமைப்பாட்டுக்கு தேங்கானது அல்ல. அது உயர்நீதிமன்ற தீர்ப்பின் மூலம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஆகவே அதை நடைமுறைப்படுத்த வேண்டிய கடமை எங்களுக்கு உள்ளது. மற்றவர்கள் இதை கூற பயப்படுகிறார்கள் என்பதை நான் அறிவேன். நான் அப்படி இல்லை, நான் சரியானதை அப்படியே சொல்கிறேன் எனவும் சஜித் பிரேமதாச குறிப்பிட்டுள்ளார்.
சுயாதீன ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்து இன்றைய தினம் காலை தோப்பூரில் குதிரையில் தேர்தல் பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டது.
இதன்போது ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவிக்கும் துண்டு பிரசுரங்களும் வழங்கி வைக்கப்பட்டன. இதனை தேசிய காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ALM Athaullah ஏற்பாடு செய்திருந்தார்.
5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்த தியாக தீபம் திலீபனின் 37வது நினைவு தினம் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில் அமைந்துள்ள அவரது நினைவிடத்தில் அனுஷ்டிக்கப்பட்டது.
தியாகதீபம் திலீபன் உண்ணாவிரதத்தை ஆரம்பித்த 9:45 மணிக்கு நினைவேந்தல் ஆரம்பித்ததுடன் போராளி ரொசானின் தாயார் ரத்தினசிங்கம் பொற்கொடியால் பொதுச்சுடரேற்றினார்.
அதனைத் தொடர்ந்து திலீபனின் உருவப்படத்திற்கு முன்னாள் போராளி ஒருவர் மலர் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தியதுடன் பலரும் உணர்வுபூர்வமாக கலந்து கொண்டனர். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் புதிதாக திட்டமிடப்படும் சிங்கள குடியேற்றங்களை தடுத்து நிறுத்த வேண்டும். சிறைகளிலும் முகாம்களிலும் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும். அவசர கால சட்டம் முழுமையாக நீக்கப்பட வேண்டும். ஊர்காவல் படையினருக்கு வழங்கப்பட்ட ஆயுதங்கள் முற்றாக களையப்பட வேண்டும். தமிழர் பிரதேசங்களில் புதிதாக போலீஸ் நிலையங்களை திறப்பதற்கு மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள் முற்றாக நிறுத்தப்பட வேண்டும் என 5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து தியாக தீபம் திலீபன் 15/9/1987 தொடக்கம் 26/9/1987 வரையான 12 நாட்கள் அகிம்சை வழியில் யாழ் நல்லூரில் நீராகாரம் அருந்தாமல் உண்ணாவிரத போராட்டம் நடத்தி சாவை தழுவிக்கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் ப. அரியநேத்திரன், ஜனநாயக போராளிகள் கட்சி உள்ளிட்ட குழுவினர் தியாக தீபம் திலீபனின் நினைவு தூபியில் அஞ்சலி செலுத்தினர்.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான விசேட அறிக்கை ஒன்றை இலங்கை தமிழரசு கட்சி நாளைய தினம் வெளியிடவுள்ளது.
வவுனியாவில் குறித்த அறிக்கை வெளியிடப்பட உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்தார். அதன் பின்னர் ஜனாதிபதி வேட்பாளர்களின் விஞ்ஞாபனங்கள் தொடர்பில் ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட இலங்கை தமிழரசுக் கட்சியின் குழு கடந்த வாரம் கூடியிருந்தது. இதன்போது சஜித் பிரேமதாசவின் தேர்தல் விஞ்ஞாபனம் குறித்து ஆராயப்பட்டிருந்தது. அதன்படி சஜித் பிரேமதாசவை இலங்கை தமிழரசுக் கட்சி ஆதரிப்பதற்கான காரணங்கள் அடங்கிய விசேட அறிக்கை ஒன்று நாளை வெளியிடப்பட உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்தார்.
கண்டியின் பல பகுதிகளில் எதிர்வரும் 28ஆம் தேதி முதல் 2 நாட்களுக்கு நீர் விநியோகம் தடைப்படும் என தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகாலமைப்பு சபை தெரிவித்துள்ளது.
அதன்படி எதிர்வரும் செப்டம்பர் 28ஆம் தேதி சனிக்கிழமை பகல் 1 மணி முதல் நீர் விநியோகம் தடை செய்யப்பட்டு செப்டம்பர் 30ஆம் தேதி மாலை 6 மணிக்கு நீர் விநியோகம் வழமைக்கு திரும்பும் என சபை தெரிவித்துள்ளது. எனவே அப்பகுதிகளில் உள்ள நுகர்வோருக்கு இந்த 2 நாட்களிலும் தங்கள் தேவையை நிர்வகிப்பதற்கு போதுமான தண்ணீரை சேமித்து வைக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
விடுதலை செய்யப்பட்ட மீனவர்களை மொட்டையடித்து அனுப்பியதால் இலங்கை அரசை கண்டித்து தங்கச்சி மடத்தில் மீனவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இலங்கை அதிகாரிகளின் நடவடிக்கை மனிதாபிமானமற்றது மற்றும் மனித உரிமை மீறல் என கூறிய இந்த ஆர்ப்பாட்டம் நேற்று நடத்தப்பட்டுள்ளது. மதுரை ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலை அருகே இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. கடந்த ஆகஸ்ட் 27ஆம் தேதியன்று தொழிலில் ஈடுபட்டிருந்த 8 கடற்றொழிலாளர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர். அத்துடன் அவர்களின் இயந்திர படகும் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த நிலையில் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட 8 கடற்றொழிலாளர்களும் நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டனர். இனிமேலும் இவ்வாறான மனிதநேயமற்ற செயலை பொறுத்துக் கொள்ள மாட்டோம். ஆகவே மத்திய அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்காவிட்டால் தமிழகம் தழுவிய மாபெரும் போராட்டங்களை தொடர்ச்சியாக மத்திய அரசுக்கு எதிராகவும் இலங்கை அரசுக்கும் எதிராகவும் நடத்துவோம் என மீனவர்கள் எச்சரித்துள்ளனர்.
மனிதர்களுக்கு இறுதிச் சடங்கினை செய்வது போல வளர்ப்பு நாய்க்கு இறுதிச் சடங்கினை செய்த சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த சம்பவம் யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை மாவடி பகுதியில் இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், ஃபைசா என்று அழைக்கப்படும் ரொட்வீலர் இன நாயானது கடந்த 20/8/2006 ஆண்டு அன்று பிறந்துள்ளது. இந்த நிலையில் தனது 18 வயதை தாண்டிய ஃபைசா நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளது. இறுதிச் சடங்கினை செய்த உரிமையாளர் கடந்த 10 வருடங்களாக ஃபைசாவினை வளர்த்து வந்துள்ளார். கடந்த 10 வருடங்களாக தனக்கு பாதுகாப்பினை வழங்கிய நன்றி கடனுக்காக மனிதர்களுக்கு செய்கின்ற இறுதிச் சடங்கு போல பைசாவுக்கும் இன்றைய தினம் இறுதிச் சடங்கினை நடாத்தி நெகிழ வைத்துள்ளார். பேண்ட் வாத்தியங்கள் முழங்கு பைசாவின் உடலம் வட்டுக்கோட்டை பகுதியெங்கும் இறுதி ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டது. அதன் பின்னர் பைசாவின் எஜமானியின் காணியில் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது.
தற்போதுள்ள நீர் மூலங்களின் மேல் மிதக்கும் சூரிய சக்தி கருத்திட்டத்தை அபிவிருத்தி செய்வதற்கு அரசாங்கம் முன்னுரிமை வழங்கியுள்ளது.
புதுப்பிக்கத்தக்க வலுசக்தி உற்பத்தியை அதிகரிப்பதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய மிதக்கும் சூரிய சக்தி கருத்திட்டங்களை அபிவிருத்தி செய்வதற்காக ரந்தனிகல, மொரகஹகந்த மற்றும் கலாவாவி ஆகிய 3 பிரதான நீர்த்தேக்கங்களை ஆய்வு செய்து மகாவலி அதிகார சபை அடையாளம் கண்டுள்ளது. குறித்த நீர்த்தேக்கங்களில் மிதக்கும் சூரிய சக்தி கருத்திட்டங்களை அபிவிருத்தி செய்வதற்காக முதலீட்டாளர்களை தெரிவு செய்வதற்கு இலங்கை மின்சார சபைக்கு அதிகாரத்தை வழங்குவதற்காக மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
இலங்கையின் ஏற்றுமதி வருமானம் மற்றும் இறக்குமதி வருமானம் குறித்து மத்திய வங்கி தகவல் வெளியிட்டுள்ளது.
அதன்படி இந்த வருடத்தின் முதல் 7 மாதங்களில் ஏற்றுமதி வருமானம் 5.6% இறக்குமதி செலவு 9.1% அதிகரித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த காலப்பகுதியில் எரிபொருளுக்காக அதிகளவில் இறக்குமதி செலவு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மத்திய வங்கி சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த நிலையில் குறித்த 7 மாதங்களில் எரிபொருள் இறக்குமதிக்காக 2548 மில்லியன் டாலர்கள் செலவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தனிநபர் வருமான வரி கட்டமைப்பில் 2025 ஏப்ரல் மாதம் முதல் திருத்தங்களை மேற்கொள்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாவுல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட போவதென்ன நீர்த்தேக்கத்தில் வான்கதவுகள் திறக்கப்பட்டதன் காரணமாக அம்பனாற்றின் நீர்மட்டம் உயர்ந்துள்ள நிலையில் மொரகொல்ல பிரதேசத்தில் நீராடி கொண்டிருந்த இரு பெண்கள் நீரில் அடித்து செல்லப்பட்டு பின்னர் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
இந்த சம்பவம் நேற்று சனிக்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளது. நீரில் அடித்து செல்லப்பட்ட 2 பெண்களும் கொங்ககவெல மற்றும் காகம பிரதேசங்களைச் சேர்ந்த 20 மற்றும் 25 வயதுகளை உடையவர்களாவர். நீரில் அடித்துச் செல்லப்பட்ட இரு பெண்களும் தம்புள்ளை போலீஸ் உயிர்காப்பு படையினரின் கடும் முயற்சியினால் மீட்கப்பட்டு முதலுதவி வழங்கப்பட்டு பெற்றோர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர்.
திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியில் உள்ள தோப்பூர் சந்திக்கு அருகிலுள்ள வாய்க்காலில் முச்சக்கர வண்டியொன்று தடம் புரண்டு விபத்துக்குள்ளாகியுள்ளது.
இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதில் முச்சக்கர வண்டியில் பயணித்த பெண்ணொருவர் காயமடைந்து மூதூர் தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வெருகல் கோயிலுக்கு சென்று திருகோணமலை நோக்கி செல்லும் போது இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. திருகோணமலை நகரை சேர்ந்தவர்கள் பயணித்த முச்சக்கர வண்டியே இவ்விபத்தை எதிர்கொண்டுள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மூதூர் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
விசேட அதிரடிப்படையினர் மற்றும் போலீசாரின் சீருடைகளை வைத்திருந்த நபர் ஒருவர் தெவினுவர பிரதேசத்தில் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கவுகம மாவட்டம் ஹெனஹெதர பிரதேசத்தை சேர்ந்த 25 வயதுடைய நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் போலீஸ் விசேட அதிரடிப்படை மற்றும் போலீசாருக்கு சொந்தமான சீருடைகளை சட்ட அனுமதியின்றி வைத்திருந்த நிலையில் தென்மாகாண விசேட அதிரடி பிரிவு அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய இந்த சுற்றிவளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சந்தேக நபர் எந்தவொரு குற்றத்தையும் செய்ய தயாராக இருந்ததாக விசேட அதிரடிப்படையினர் சந்தேகிக்கின்றனர்.
ஹாலிஎல பகுதியில் தனியார் காணியொன்றிலிருந்து கைக்குண்டு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக ஹாலிஎல போலீசார் தெரிவித்தனர்.
ஹாலிஎல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பனாகன்னிய சம்போதி விகாரைக்கு அருகில் தனியார் வீடொன்றுக்கு அருகிலேயே இந்த SFG ரக கைக்குண்டு காணப்பட்டுள்ளது. இந்த கைக்குண்டை எவரேனும் அவ்விடத்தில் கொண்டு வந்து போட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இந்த கைக்குண்டு சம்பந்தமான அறிக்கை ஒன்றை பதுளை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியுள்ளதாகவும் கைக்குண்டை செயலிழக்க வைப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் ஹாலிஎல போலீசார் தெரிவித்தனர்.
நைஜீரியா நாட்டில் 70க்கும் மேற்பட்ட விவசாயிகளை ஏற்றிச் சென்ற மரப்படகு ஆற்றில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதாக செய்திகள் தெரிவிக்கின்றன.
வடமேற்கு நைஜீரியாவில் ஜம்பாரா மாநில விவசாயிகள் தங்களுடைய விவசாய பணிகளுக்காக தினந்தோறும் ஆற்றினை கடந்து செல்கிறார்கள். அந்த வகையில் 70 பேர் படகில் சென்றபோது திடீரென ஆற்றில் கவிழ்ந்தது. இதில் விவசாயிகள் 64 பேர் நீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்தனர். 6 பேர் பத்திரமாக மீட்கப்பட்டனர். இந்த விபத்து அந்த நாட்டில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.